வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, சுவிட்ச் ஆனது பேஸ் ஒயருடன் தான் இணைக்கப்பட்டு உள்ளதா அல்லது இல்லையா என்பதனை சரிபார்க்க எந்த சோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும்? Continuity test, earth test, polarity test, insulation test. Answer polarity test. Wiring அமைப்பில் கசிவு மின்னோட்டம் பாய்வதற்கான முக்கியமான காரணம் என்ன? மின்காப்பு பழுது, குறைந்த எர்த் மின்தடை, சரியற்ற அளவிலான எர்த் ஒயர், அதிக எர்த் ரியாக்டன்ஸ். ஆன்சர் மின்காப்பு பழுது. மூணாவது கொஷின், ஆறு மில்லிமீட்டர் ஷாங்க் விட்டம் உடைய ஸ்க்ரூவுக்கு பைலட் துளை உருவாக்குவதற்கான சரியான ட்ரில் அளவு என்ன? ரெண்டு எம்எம், நாலு எம்எம், ஆறு எம்எம், ஏழு எம்எம். ஆன்சர் நாலு எம்எம். நான்காவது கொஷின், உட்ஸ்க்ரூவின் மறையற்ற பகுதியின் பெயர் என்ன? முனை, ஷாங்க், லிப், நீளம். Answer shank. ஐந்தாவது கொஷின், கற்சுவர்கள் அல்லது கான்கிரீட்டில் துளைகள் போடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஸ்டீலில் செய்யப்பட்ட கருவி? Hand drill, ratchet brace, hacksaw bit, rowel tool plug. Answer rowel tool plug. ஆறாவது கொஸ்டின், சீலிங்கில் ஸ்க்ரூக்கள் துளைகளில் பொருத்துவதற்கான நிரப்பு பொருளாக எது பயன்படுத்தப்படுகிறது? Paper, nylon, cement, P V C. Answer nylon. ஏழாவது கொஷின், ஒயரிங்கின் போது எந்த இடத்தில் மரச்சக்கை பயன்படுகிறது? கெட்டியான சுவர், திடமற்ற சுவர், மரப்பலகை, உலோக பலகை. ஆன்சர் திடமற்ற சுவர். எட்டாவது கொஷின், எந்த உலோகம் ராவல் ஜம்பர் ஹோல்டர் உருவாக்க பயன்படுத்தப்படுகிறது? மிகை கார்பன் எஃகு, குறை கார் மிகை சாரி மிகை கார்பன் எஃகு, குறை கார்பன் எஃகு, மென் எஃகு, கருவிகள் செய்வதற்கான எஃகு. ஆன்சர் மென் எஃகு. ஒன்பதாவது கொஷின், ஒயரிங்கின் போது சுவரின் குறுக்கே துளை உருவாக்க எந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது? ராவல் ஜம்பர், பைப் ஜம்பர், வெட்டுளி, கடப்பாரை. Answer pipe jumper. பத்தாவது கொஷின், ஒரு ஃபியூஸ் ஆனது டேஷ் சர்க்கியூட்டுடன் எப்போதும் தொடர் இணைப்பில் இணைக்கப்படுகிறது, சர்க்கியூட்டுடன் எப்போதும் பக்க இணைப்பில் இணைக்கப்படுகிறது, எர்த் ஒயர் உடன் தொடர் இணைப்பில் இணைக்கப்படுகிறது, நியூட்ரல் ஒயருடன் பக்க இணைப்பில் இணைக்கப்படுகிறது. ஆன்சர் சர்க்கியூட்டுடன் எப்போதும் தொடர் இணைப்பில் இணைக்கப்படுகிறது. பதினோராவது கொஷின், பாதுகாப்பிற்காக வீட்டு மின் மின் சப்ளைக்கான மெயின்களில் பயன்படுத்தப்படும் ஃபியூஸ் ஒயர் ஆனது டேஷ் கொண்டிருக்கும் உலோகத்தால் தயாரிக்கப்பட வேண்டும். குறைந்த உருகுநிலை, அதிக மின்தடை, அதிக உருகுநிலை, குறைந்த ஸ்பெசிஃபிக் ஹீட். ஆன்சர் குறைந்த உருகுநிலை.
பன்னெண்டாவது கொஷின், காப்பர் ஃபியூஸ் ஒயரின் மீது டின் பூச்சு செய்வதன் நோக்கம் என்ன? அதிக வெப்பநிலையை தாங்குவதற்காக, ஃபியூசிங் ஃபேக்டரை அதிகரிப்பதற்காக, காப்பர் ஒயரில் ஆக்சிடேஷன் ஏற்பட தடுப்பதற்காக. ஆன்சர் காப்பர் ஒயரில் ஆக்சிடேஷன் ஏற்படுவதை தடுப்பதற்காக. பதிமூணாவது கொஷின், ஹெச்ஆர்சி என்பதன் விரிவாக்கம்? Dash high rupturing capacity, high rupturing current, high rating current, high rupturing current. Answer high rupturing capacity. பதினான்கு, ரீஒயரபிள் ஃபியூஸுடன் ஒப்பிடும்போது ஹெச்ஆர்சி ஃபியூஸ் டேஷ் கொண்டுள்ளது. அதிக ரப்சரிங் கெப்பாசிட்டி, மிக அதிக செயல்பாடு, நீண்டகால பயன்பாட்டால் எந்த விளைவும் ஏற்படாது, குறைந்த ரப்சரிங் விளைவு. ஆன்சர் அதிக ரப்சரிங் கெப்பாசிட்டி. பதினைந்தாவது question, high rupturing capacity dash ஃபியூஸுகளுக்கான fuse factor என்ன? ஒன்று, ஒன்று புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி நான்கு, ஒன்று புள்ளி ஏழு. ஆன்சர் ஒன்று. பதினாறாவது கொஷின், நியூ ஒயரபிள் ஃபியூஸுக்கான ஃபியூசிங் ஃபேக்டர் என்ன? ஒன்று புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி நாலு, ரெண்டு புள்ளி அஞ்சு. ஆன்சர் ஒன்று புள்ளி ஒன்று. பதினேழாவது கொஷின், கேபிள் கெப்பாசிட்டி ஐந்து ஏ என்னும் நிலையில் லோடு மின்னோட்ட தேவை பத்து ஏ எனில் சரியான ஃபியூஸ் ரேட்டிங் என்ன? ரெண்டு புள்ளி ஐந்து ஆம்பியர், ஐம்பது ஆம்பியர், பத்து ஆம்பியர், அஞ்சு ஆம்பியர். ஆன்சர் அஞ்சு ஆம்பியர். பதினெட்டாவது கொஷின், ரிலேகளை இயக்கும் குவான்டிட்டி என்ன? மேக்னிடியூட், அதிர்வெண், ஃபேஸ் ஆங்கிள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். பத்தொன்பதாவது கொஷின், ஏசி மற்றும் டிசி ஆகிய இரண்டிலும் எந்த வகையான ரிலே இயங்குகிறது? Ferrite relay, thermal relay, impulse relay, dry reed relay. Answer impulse relay. இருபதாவது கொஷின், ஏசி ரிலே ஆனது டிசி சப்ளையுடன் இணைக்கப்பட்டால் என்ன நிகழும்? எதுவும் நிகழாது, அதே நிலையில் இயங்கும். சேட்டரிங் சப்தம் அதிகமாகும். மிக அதிக மின்னோட்டம் எடுப்பதால் ரிலே எரிந்துவிட வாய்ப்பு உண்டு. ஆன்சர் மிக அதிக மின்னோட்டம் எடுப்பதால் ரிலே எரிந்துவிட வாய்ப்பு உண்டு.
இருபத்தி ஓராவது கொஷின், தெர்மல் ரிலேக்கள் ஆனது டேஷ் காரணமாக மிக அதிக மின்னோட்டத்துக்கு எதிராக மோட்டார்களை பாதுகாக்க பயன்படுகிறது. ஷார்ட் சர்க்யூட், அதிக பளு, எர்த் பளு, இவை அனைத்தும். ஆன்சர் அதிக பளு. இருபத்தி ரெண்டாவது கொஷின், ரீட் ரிலேவில் கான்டாக்ட் பாயிண்ட்டுகள் என்ன மெட்டீரியலால் உருவாக்கப்பட்டிருக்கும்? வெள்ளி, பித்தளை, ரோடியம், தாமிரம். Answer rhodium. இருபத்தி மூணாவது கொஷின், பவர் கட் ஆஃப் ஆன பிறகும் எந்த ரிலேயின் இணைப்புகள் அதே நிலையில் இருக்கும்? Under current relay, voltage sensing relay, latching relay, current sensing relay. Answer latching relay. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.